ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் vetti paiyan. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா கூலி. என்னடா கூலி ரிலீஸ் ஆகி பல வருடங்கள் ஆயிடுச்சு, அவனுங்களே ரீ ரிலீஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ கூலி படத்தை தூக்கிட்டு வர்றையே அப்படின்னு சொல்லி நினைக்க வேணாம். இன்னைக்கு பேசலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு, அதனால பேசுகிறேன். நான் கிளைமேட்டும் நல்லா இருக்கு, வேற வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட்டும் இல்லை, கண்டென்ட்டே இல்லை அப்படிங்கும்போது எதையாவது ஒன்று தூக்கிட்டு வரலாம் இல்லையா, அதனால கூலியை தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போதான் படம் பார்த்தேன். ஹெச்டி ரிலீஸ் ஆயிடுச்சு அங்கே பார்த்தியா அப்படின்னு சொன்னா, ஆமாம் ஹெச்டி ரிலீஸ் ஆயிடுச்சு அமேசானில், அதுலேயும் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு பார்க்கறதுக்கு இப்போதான் டைம் கிடச்சிச்சு. நான் மூவி லவர் தான், நிறைய படம் பார்ப்பேன். ஆனால் தியேட்டருக்கு போய் பார்ப்பேனா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டவுட்டு தான். சப்ஸ்கிரைப் பண் சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் அமேசான், நெட்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி இதில் பார்த்துட்டு போயிடுவேன். அதனால் இன்னைக்கு தான் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நான் ஒரு காமன் ஜனமாக தான் படத்தை பார்ப்பேன். நமக்கு டெக்னிக்கல் ரீதியாக பெருசாக தெரியாது. கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், மியூசிக்கு, அந்த இடத்துல அப்படி பண்ணியிருக்கலாம், அந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிலாம் அலசி ஆராயெல்லாம் தெரியாது. ஒரு காமன் மேனாக போய் படத்தை பார்த்தா அவனுக்கு என்ன தோணுதோ அப்படிதான் எனக்கு தோன்றதை நான் பேச போகிறேன். அதை வந்து ஒரு படமாக பார்த்தா நல்லா அற்புதமாக தான் எடுத்திருக்காங்க. அப்போ படம் வந்த புதுசில் வந்து பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் தான். படம் சூப்பராக இருக்கு, மொக்கையா இருக்கு, ரஜினிக்காக பார்க்கலாம், தலைவருக்காக பார்க்கலாம், நாகார்ஜுனாவுக்காக பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த மல்டிவேர்ஸ், நம்ம டைரக்டர் டக்குன்னு வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது அவரோட பேர் எனக்கு ஞாபகம் வரல. அவரோட படங்கள் வந்து நிறைய வந்து ஒரு மல்டிவேர்ஸ் அப்படின்ற ரீதியில எடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அவர் டைரக்ஷன்ல கண்டிப்பா ஏதாவது வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட படம் பார்க்கலாம் அப்படின்ற ரீதி ரீதியில தான் போய்கிட்டு இருந்துச்சு. இவ்வளவையும் தாண்டி அந்த படம் எப்படி இருந்துச்சு எனக்கு அப்படின்னா படம் நல்லா தான் இருந்துச்சு, அதுல வேற எந்த குறையும் இல்லை. எனக்கு வந்து அதுல குறைன்னு பட்டது வந்து ஒரே ஒரு விஷயம்தான். இவ்வளவு செலவு பண்ணி படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பர்டிகுலரா ஒரு பாயிண்ட்டை நோக்கி தான் படம் வந்து சுத்தி சுத்தி இருக்கு. அது வந்து அந்த எலக்ட்ரிக் மிஷினு, மனிதர்களை வந்து சாம்பலாக்கக்கூடிய மிஷின். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று நேற்று நாளை படத்துல வந்து ஒரு டிராவல் டைம் டிராவல் மிஷின் ஒன்று காட்டுவாங்க. அந்த டைம் டிராவல் மிஷின் கூட பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப்பாக இருக்கும், பார்த்தா நம்புற மாதிரி இருக்கும். அவங்கள்ட்ட கூட அந்த மிஷினை கடன் வாங்கிட்டு வந்து இவங்க அதவே காட்டியிருந்திருக்கலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி வச்சு மூடுற மாதிரி இந்த மின்னல்லாம் அடிக்குதே, அதெல்லாம் அந்த மிஷினுக்குள்ளேயே அடிச்சுட்டு சாம்பல் மட்டும் வெளியில வர்ற மாதிரி காட்டியிருந்தா கூட கொஞ்சம் நம்பும்படியா இருந்திருக்கும். இவங்க அதை எடுக்கும்போது என்ன ஐடியாவில் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதை நம்ம பார்க்கும்போது அவ்வளோதானா, இதுக்காடா இருபது வருஷமா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்கன்னா படம் வந்து சூப்பராக இருந்துச்சு. படம் பார்க்கும்போது இடைவேளைக்கு அப்புறமா என் மைண்ட்ல ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுதான் நான் இப்போ பேசுறதுக்கான கண்டென்ட்டு, அதுதான் என் பேசணுன்னே வந்தேன்.
ஆரம்பத்துல இருந்தே பேசிடுவோமே அப்படின்றதுக்காக இவ்வளவு நீளமா இழுத்துட்டு போயிட்டேன். என்னன்னா, ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர், சிவாஜி அந்த கேட்டகரியில அவங்களுக்கு பின்னாடி வந்த நடிகர்கள் எல்லாமே அவங்கள வந்து தன்னோட முகபாவனை, பேச்சுல வந்து பிரதிபலிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. ரஜினி மாதிரி, இது எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி அந்த மாதிரி நடிப்புலையும் அந்த முகபாவனையிலையும் பிரதிபலிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க, மக்கள் மத்தியில வந்து சீக்கிரமா ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக. அதுக்கு அடுத்து வந்து ரஜினி, கமல் வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அந்த ஸ்டைலு, அந்த பேச்சு இதெல்லாம் வந்து நம்மளோட நடிப்பை வந்து பிரதிபலிக்கணும் அப்படின்னு எல்லா நடிகர்களும் முயற்சி பண்ணினாங்க. எம்ஜிஆரை தொடாத நடிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவரோட ஆக்டிங்ல, அந்த ஸ்டைல. அதே மாதிரி தான் ரஜினியும் அவரோட ஸ்டைலை தொட்டு வராத நடிகர்களே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப இருக்கிற எல்லா நடிகர்களுக்குமே அது பொருந்தும். அப்படி ஒரு சூழல்ல இப்ப போய் அந்த படத்தை பார்த்தா ரஜினியவே ரஜினி மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுதான் என் மைண்ட்ல தோணுச்சு, அடப்பாவீங்களா, அவ எவ்வளவு பெரிய ஆளு, அவரவே அவர் மாதிரி காட்டுறதுக்கு இவ்வளவு முயற்சி பண்ணிட்டு கிடக்குறீங்களே அப்படின்ட்டு. ஆஹ் என்னோட தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னா, ஆஹ் நல்ல ஆக்டரு, ஒரு உச்சம் தொட்ட மனிதன், அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியான கேரக்டர், அது மாசாவும் இருக்கலாம். ஆஹ் மாஸ் ஆக்டிங்காக தான் இருக்கணும் அப்படின்னா ஹாலிவுட்ல எல்லாம் நிறைய படம் சொல்லலாம். ஏஜுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் ஸ்டோரி எழுதி மூவி எடுத்திருப்பாங்க. அது மாதிரி ரஜினிக்கு கேரக்டர் கொடுத்து நடிக்க வைக்கலாம் அப்படின்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா அவர் ஆக்ஷன் சீன்ல மட்டும் அந்த டிஃப்ரெண்ட் தெரியுது. அவரோட அந்த மூவிங்கு, வெறும் அந்த சினிமாட்டோகிராஃபி, அந்த கேமரா ஆங்கிள், இதை வச்சே வந்து அந்த எடிட்டிங் அதை வச்சே வந்து அவரை ஆக்ஷன் பண்ண வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் ஒட்டலையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பட்டது. மற்றபடி மூவி வந்து பக்காவாக இருந்துச்சு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூன்னு இல்லை, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு மூவியை பற்றி நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் சிங்கிள் டேக்கில் ஒரு வீடியோ எடுக்கணும், அதை அப்படியே அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் சாத்தியப்படாது. நானும் வந்து ரெண்டு மூணு டைம் இது எடுத்ததுக்கு அப்புறம் தான், ஏன்னா நமக்கு எடிட்டிங் சாஃப்ட்வேர் எதுவும் இல்லை, கையில் சிஸ்டமும் இல்லை, நம்ம சிங்கிள் டேக்கில் தான் பேசி ஆகணும் ஒரு விஷயத்த. அதனால இது சிங்கிள் டேக் வீடியோ தான். இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு டைம் ட்ரை பண்ணி இடையில வந்து ஃபோன் வந்து தான் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. எனிவே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே தெரிவிங்க. இந்த வீடியோவை முழுவதுமாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மிக்க நன்றி. மென்மேலும் ஆதரவு கொடுங்க. ஓகே, பாய். நான் உங்கள் vetti paiyan.